புள்ளும் சிலம்பின்கான் புள்ளரையன் கோயிலின் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை பின்னாய் எழுந்தராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளசகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பெண்ணே, இக்காலை நேரத்தில் பறவைகளும் நம் இரையை தேடுவதற்காக இக் பெண்ணே இக்காலை நேரத்தில் பறவைகளும் தம் இரையை தேடுவதற்காக எழுந்து ஆரவாரம் செய்கின்றன. பறவைகளுக்கு மன்னனான கருடனை ஊர்தியாக கொண்ட இறைவனின் கோயிலின் சன்னதியில் மக்களை அழைப்பதற்காக ஊதப்படும் மென்மையான சங்கின் பேரொழியை நீ கேட்கவில்லையோ? எழுந்திரு எழுந்தரு எழுந்திருப்பாயாக. பேயான பூதனை என்பவளின் கொங்கையில் தடவியிருந்த நஞ்சை அவளது உயிருடன் குடித்து அவள் இறக்கும்படி செய்தவன் வஞ்சகமாக வந்த வண்டியான சகுடசரனை கட்டுக்குலையும்படி காலால் உதைத்தவன். திருப்பார் கடலில் ஆதிசேடன் என்ற பாம்பின் மீது அருதுயில் கொண்டவன். உலகங்கள் யாவும் தோன்ற காரணமானவன். அத்தகைய பெருமானை முனிவரும் யோகிகளும் தம் உள்ளத்தில் எண்ணி பதற்றமில்லாமல் எழுந்து அரி அரி என்று கூறுகின்றனர். அந்த ஒளியானது எம் உள்ளத்தில் புகுந்து குளிர செய்தது. இனியேனும் நீ எழுந்திருப்பாயாக என்று இந்த பாடல்களை வந்து அழகாக ஆண்டாள் பாடுகிறார்.